சுவாமி விவேகானந்தர் ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமர் NarendraModi, உள்துறை அமைச்சர் amithsha உள்ளிட்ட தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக பிரதமர் NarendraModi வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சுவாமி விவேகானந்தரின் ஜெயந்தி நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும், இளைஞர்களுக்கு ஒரு நித்திய உத்வேகமாக இளம் மனங்களில் அவர் தொடர்ந்து ஆர்வத்தையும் லட்சியத்தையும் தூண்டி வருவதாகவும் கூறியுள்ளார். வலுவான மற்றும் வளர்ந்த இந்தியா என்ற அவரது தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வெளியிட்டுள்ள பதிவில், சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளில் அவருக்கு மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாகவும், நாட்டு மக்கள் அனைவருக்கும் தேசிய இளைஞர் தின நல்வாழ்த்துக்கள் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு சொந்த கலாச்சாரத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் வேதாந்தம் மற்றும் யோகா சார்ந்த தத்துவத்தால் உலகில் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் சுவாமி விவேகானந்தர் என்று அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், தன்னுடைய ஆழ்ந்த ஆன்மீகம் மற்றும் தேசபக்தி உரைகள் மூலம் இளைஞர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை சிறந்த சிந்தனையாளர்களாகவும் தலைவர்களாகவும் உருவாக்கிய வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பாரதத்தின் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தின் பெருமையை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றவர் விவேகானந்தர் எனவும், ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஆன்மீக வழிகாட்டியாக கலங்கரை விளக்கமாக வெளிச்சம் தந்தவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களிடையே தன்னம்பிக்கை விதைத்து அவரது பிறந்த தினம் இன்று தேசிய இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது எனவும், நாட்டிற்காகவும் எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து பக்தி மற்றும் சேவையின் அடையாளமாக விளங்கும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார்.